வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுள் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். அதாவது வேறு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து செல்லில், உங்கள் மொபைல்லையோ இல்லைன்னா கம்ப்யூட்டர்லேயோ வந்து வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு போட்டிங்கன்னா அதில் வரும். வந்தீங்கன்னா அதில் வந்து வீடியோஸு, ப்ளேலிஸ்ட்டு அந்த மாதிரிலாம் மேலேயே காமிக்கும். அதில் நீங்கள் ப்ளேலிஸ்ட்டை போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன போட்டிருக்கேங்கிறது தெரிஞ்சிடும். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். அதாவது ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி சேலுக்கு வந்து அதை வாங்கக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக கூட இருக்கலாம், அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். புரோக்கர்ஸும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். 8122414652, 8122414652. கடன் மீட்பு முகவர், அதாவது டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட்னு சொல்லுவாங்க, டிஆர்ஏன்னு சொல்லுவாங்க. அந்த தேர்வு மற்றும் பிற வங்கி தேர்வுகளுக்கான பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள். 1. வீட்டு கடன் தனிநபர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதாவது ஹவுசிங் லோன் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக யார் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிடலாம். பின்வரும் நோக்கங்களில் எது வீட்டுக்கடனுக்கு தகுதியற்றது? நீங்கள் ஹவுசிங் லோன் வாங்கலாம், ஆனால் எந்த இதுக்கு வந்து ஹவுசிங் லோன் தரமாட்டாங்க அப்படின்னு 4 இது கொடுத்துருக்காங்க. 1, சுய வசிப்பிடத்திற்கான நேரடி கொள்முதல். அதாவது நீங்கள் அந்த வீடோ அப்பார்ட்மெண்ட்டோ ஏதோ ஒன்று அதில் வாங்கி நீங்களே சொந்தமாக குடியிருக்க போகிறீங்க அப்படின்னா அந்த இதுக்கு தருவாங்க. ரெண்டாவது, வீடு அடுக்குமாடி கட்டுமானம். பிளாட்டுனா அடுக்குமாடி கட்டுமானம். அதாவது இந்த வீடு கட்டுறதுக்கோ இல்லை அடுக்குமாடி நீங்கள் கட்டி இது பண்ணுறீங்க அப்படின்னா அடுக்குமாடி ஒருத்தர் கட்டி விற்கிறாரு, அதுக்கு நீங்கள் வாங்கினாலும் பணம் தருவாங்க. கரெக்டாக. மூணாவது வந்து ஊக லாப வணிக நோக்கத்திற்காக கொள்முதல் மற்றும் உடனடி விற்பனை. அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ தான் பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம இப்போவே ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி போட்டுடலாம். இப்போ 40 லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டால் இவர் கட்டி முடிக்க ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும். 45, அப்போ வந்து 48 வருஷம், 48 லட்சம் 50 லட்சம்னு போயிடும். ஸோ நம்ம 40 லட்ச ரூபாய்க்கு இப்போ வாங்கி போட்டால் ஒரு வருஷத்தில் 50 லட்ச ரூபாய்க்கு விற்றுடலாம். இதுதான் ஊக லாபம். அதாவது ஒரு கெஸ் பண்ணி இந்த லாப நோக்கத்துக்காக, அதாவது இது ப்ராஃபிட் சம்பாதிக்கணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு உங்களுக்கு தரமாட்டாங்க. இதான் மூணாவது தான் பதில். 4 வந்து பழுது மற்றும் சீரமைப்பு. அதாவது அதில் வந்து வீடு வந்து ஒழுகிட்டு இருக்கு, அது பண்ணிகிட்ருக்கு, இல்லை கொஞ்சம் அதை இடித்து கட்டணும், அது பண்ணணும், அந்த மாதிரி எதுக்குன்னா அவங்க தருவாங்க. ஸோ கேள்வி என்ன அப்படின்னால், வீட்டுக்கடன் தனிநபர்களுக்கு வழங்கப்படுகிறது, பின்வரும் நோக்கங்களில் எது வீட்டுக்கடனுக்கு தகுதியற்றது அப்படின்னு கேட்குறாங்க.
இதுதான் தகுதியற்றது, இதுக்கு லோன் கொடுக்க மாட்டாங்க. 2, வங்கிகள் ஏன் கடன் மீட்பு செயல்பாட்டை அவுட் சோர்ஸ் செய்கின்றன? ஏன் வங்கியே அவங்க ஆட்களையே வச்சு ஏன் அவங்க போய் பணம் கொடுக்காதவங்கள்ட்ட போய் பணத்தை கொடுங்க அப்படின்னு நேரில் போய் கேட்குறதோ இல்லை டெலிமார்க்கெட்டிங் பண்ணி டெலிகாலராக இருந்து ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்பாயின்ட் பண்ணி, அப்படி அதுக்கு ஏன் அவுட் சோர்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன் அவுட் சோர்ஸு இது டெப்ட் ரெக்கவரி ஏஜென்சி கொடுக்குறாங்க? அதுக்கு வந்து ஒன்று வந்து வங்கி ஊழியர்களை உள்வேலைக்கு பயன்படுத்தலாம். இவங்க இப்படியே இப்போ காலையில் போய் ஒருத்தர் போய் பார்த்துட்டு வந்துட்டு பேங்குக்கு போயிட்டு பேங்குக்கு அவங்க வந்தாங்கன்னா சாயந்தரம் 5 மணி ஆகிடும். அந்த அன்னைக்கு வீட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கும். ஸோ ஒரு வேலையும் நடக்காது. ஸோ அப்போது அவுட் சோர்ஸ் பண்ணால் வங்கி ஊழியர்களை உள்வேலைக்கு பயன்படுத்தலாம். திறமையான வாடிக்கையாளர் சேவைக்கு வங்கி ஊழியர்களை பயன்படுத்தலாம். இது உங்களுக்கே தெரியுது என்னென்னு. 3 வந்து வங்கி நேரத்தையும் செலவையும் மிச்சப்படுத்துகிறது. கரெக்டுங்களா? காலைல போனால் சாயந்தரம் தான் வருவார் அப்படின்னா அந்த நேரத்தையும் மிச்சப்படுத்தலாம். அவர் இப்போ அதனால் ஏற்படும் அவர் கொடுக்கக்கூடிய சம்பளமும் ஒரு செலவு தானே, அதையும் மிச்சப்படுத்தலாம். இது 4 வந்து மேலே உள்ள அனைத்தும். பதில் என்ன அப்படின்னா மேலே உள்ள அனைத்தும். அதாவது என்னென்னா வங்கி ஊழியர்களை உள்வேலைக்கு நடத்தலாம், திறமையான வாடிக்கையாளர் சேவைக்கு வங்கி ஊழியர்களை பயன்படுத்தலாம், வங்கி நேரத்தை செலவையும் மிச்சப்படுத்தலாம். 3 டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட், அதாவது கடன் டிஆர்ஏனா short form, டெப்ட் recovery agent full form, கடன் மீட்புங்கிறது தமிழில். தொடர்பு கொள்ளுதல் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஒருத்தரை ஒரு நேரில் போய் பார்த்தாலும் சரி, டெலிமார்க்கெட்டிங் பண்ணி டெலிகால் பண்ணாலும் சரி, அப்போ அதில் வந்து என்ன அப்படின்னா ஒன்று வந்து சிவில் மற்றும் அதான் நான் முன்னாலே எப்போவுமே நான் சொல்லுவேன், டெப்ட் ரெக்கவரி ஏஜெண்ட்டாக இருக்கிறவங்க கஸ்டமரை அவமானப்படுத்தக்கூடாது. இது மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா வர்ற எல்லா இதை மைண்டில் வச்சுட்டு எல்லா கேள்வியும் நீங்கள் டிக் அடித்தாலே போதும், படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேவா? ஒன்று வந்து சிவில் மற்றும் மரியாதை, மரியாதை முறையான நடத்தணுமா, இல்லை சத்தம் போட்டு பேசணுமா, இல்லை பெறுநர் எளிதில் புரிந்து கொள்ளப்படும் வகையில், அதாவது அவர் கடன் வாங்குற போய் நீங்கள் பேசுகிறீங்களே அவருக்கு எளிமையான ஒரு இதில் சொன்னீங்க அப்படின்னாலே போதுமா, இல்லை மேலே 1 மற்றும் 3. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சிவில் மற்றும் மரியாதையாகவும் பேசணும், பெறுநர் எளிதில் புரிந்து கொள்ளப்படும் வகையிலும் இருக்க வேண்டும். ஸோ அதான் ஆன்சர் வந்து 4, மேலே 1 மற்றும் 3, இதுவும் இதுவும் தான். சில உண்மையான காரணங்களால் முதல் முறையாக கடனை செலுத்த தவறிய வாடிக்கையாளரிடம் நீங்கள் பேசுகிறீர்கள். அதாவது இது நாள் வரைக்கும் அவர் ஒழுங்காக கட்டிகிட்டே வர்றாரு, இதுதான் ஃபஸ்ட் டைம் அவர் இஎம்ஐ கட்டலை, மாத தவணை கட்டலை. ஸோ நீங்கள் வாடிக்கையாளரிடம் பேசும்பொழுது அவர் மிகவும் பதட்டமாக இருப்பதையும் தனது நிலுவைத் தொகையை செலுத்தாமல் மிகவும் கவலையாக இருப்பதையும் நீங்கள் உணர்கிறீர்கள். அவர் இதுவரைக்கும் ரொம்ப ஜென்யூன் பர்சன், இது வரைக்கும் ஒழுங்காக மாத தவணை கட்டிட்டு வந்திருக்காரு, இது வரைக்கும் அவர் தவறவே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் அவருக்கு ஏதோ பிஸ்னஸ் ஏதோ ஒன்றில் ஒரு பிரச்சனை, அவரால் பணம் கட்ட முடியல, அதனால் அவர் ரொம்ப கவலையாகவும் ரொம்ப டென்ஷனாகவும் இருக்கிறார். ஐயோ இந்த மாதிரி வீடு தேடி வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுறாரு. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஒன்று, அவரை அமைதிப்படுத்த விஷயங்களை சொன்னேன். சரி சார், பரவாயில்ல சார், எல்லாத்துக்கும் நடக்கிறது தான் இது, இது உங்களுக்குன்னு இல்லை சார், சில டைமிங்கில் நடக்கிறது தான், பரவாயில்ல, இன்னொரு ஒரு வாரத்துலேயே 4 நாள்லேயே உங்களுக்கு நிலைமை சீராக போகுது, அப்போ உங்களுக்கு பணம் வந்துடும், நீங்கள் அப்போ எங்களுக்கு கட்ட போகிறீங்க, அந்த மாதிரி சொல்லுவீங்களா? இல்லை அவரை மேலும் டென்ஷன் ஆகுங்க, சார் இது வரைக்கும் நீங்கள் நல்லா தானே சார் கட்டினீங்க, ஏன் சார் இந்த மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவரை திட்டுவீங்களா? மேலும் டென்ஷன் ஆகுவீங்களா? அல்லது மேலும் பாதுகாப்பற்றதாக உணர விஷயங்களை சொல்லுவீங்களா? இல்லை சார் இந்த மாதிரிலாம் நீங்கள் பணம் கட்டலன்னு வச்சுக்கோங்க, உடனே உங்கள் வீடை ஜப்தி பண்ணிவிடுவாங்க, ஏலத்துக்கு விட்டுருவாங்க, அந்த மாதிரி சொல்லுவீங்களா? இல்லைன்னா பேசாமல் அவர் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டு உட்காந்துருப்பீங்களா? அப்போது பதில் வந்து என்னென்னா, அவரை அமைதிப்படுத்த விஷயங்களை சொல்லுங்கள். பரவாயில்ல சார், இப்போ என்ன இதுதானே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு, நான் ஒரு வாரத்துலேயே ஒரு 10 நாள்லேயே உங்களுக்கு திருப்பி பணம் வரப்போகுது, நிலைமை மாறப்போகுது, அப்போ நீங்கள் வந்து பணம் கொடுக்க போகிறீங்க, இது ஜஸ்ட் ஒரு கேஷுவலாக ஒரு விசிட் உங்களை வந்து பார்க்க வந்தேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதுதான் பதில். நான் சொன்னாலும் அவரை அவமானப்படுத்தக்கூடாது, அவ்வளோதான். பின்வரும் கூற்றுகளில் எது டெபிட் அண்ட் கிரெடிட் கார்டுக்கு சரியானது? டெபிட் கார்டு பற்றி உங்களுக்கு தெரியும், கிரெடிட் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இதில் வந்து எது சரியானது? இப்போ கிரெடிட் கார்டை பயன்படுத்திய உடனே கணக்கில் டெபிட் செய்யப்படுகிறது. இப்போ நீங்கள் கிரெடிட் கார்டு, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு லிமிட் வந்து 50,000 வச்சுங்களேன், நீங்கள் ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா டக்குன்னு அந்த அன்றைக்கி உங்களுக்கு கிரெடிட்டில் அந்த கார்டில் வந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு காமிக்குமா? உடனே அதை இது பண்ணிவிடுமா? உங்களுக்கு தெரியாது அது. ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே என்ன செய்யும், நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்கிற தொகையில் அது சேர்த்துரும். 2, டெபிட் கார்டை பயன்படுத்திய உடனே கணக்கு டெபிட் செய்யப்படுகிறது. அதாவது என்னென்னா, இப்போ அதே மாதிரி நீங்கள் டெபிட் கார்டு வச்சுருக்கீங்க, 50,000 அதில் இருக்குது, நீங்கள் ஒரு 10,000க்கு பொருள் வாங்கின உடனே டக்குன்னு நிச்சயம் அந்த 10,000 கழித்து உங்களுடைய பேலன்ஸ் 40,000 காமிச்சிரும். இது டெபிட் கார்டில் உண்டு. இது கரெக்டுங்களா? அப்போது டெபிட் கார்டை பயன்படுத்திய உடனே கணக்கில் டெபிட் செய்யப்படுவதில்லை. அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் அதாவது மூணாவது இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, டெபிட் கார்டு நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, 50,000 இது உங்களுக்கு லிமிட்டு, சாரி 50,000 அதில் பணம் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா உடனே என்ன செய்யும், ஒரு 4 நாள் கழித்து இல்லை ஒரு வாரம் கழித்து இல்லை அடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு மாதம் கழித்து வரும்போது தான் உங்களுக்கு அதில் டெபிட் பண்ணது காமிப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் டெபிட் கார்டை பயன்படுத்துகிற உடனே 50,000 அதில் இருக்குது, 10,000 ரூபா செலவு பண்ண உடனே டக்குன்னு உங்களுடைய பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு அதில் காமிச்சிரும். அப்போ அதுதான் உண்மை. ஸோ பதில் வந்து டெபிட் கார்டை பயன்படுத்திய உடனே கணக்கு டெபிட் செய்யப்படுகிறது. Velayutham Aswin mobile 81 22 41 46 52, 81 22 41 46 52. இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும். இதனால் நான் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்தடையும். பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.